Good morning students. This is Vidyasri Coaching Center Karaikudi. So நம்ம தொடர்ந்து TNPSCக்கான எக்ஸாம் பேசிஸ் கிளாஸஸ் ஆன்லைனில் அண்ட் யூடியூப்லேயும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வர்றோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தொம்போதாம் நூற்றாண்டு சீர்திருத்த இயக்கத்தில் பார்ட் த்ரீ வீடியோஸ் போட்டிருந்தோம். இன்றைக்கி பார்ட் ஃபோர் வீடியோ வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோ கிளாஸஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது தவிர உங்களுக்கு TRB எக்ஸாம், TNPSC, TET சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தரான டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பண்டித ராமாபாய். ஸோ பண்டித ராமாபாய் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க கற்றறிந்த குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க. சமஸ்கிருத மொழியில் இவங்க புலமை பெற்று விளங்கியதுனால பண்டித மற்றும் சரஸ்வதி அப்படிங்கிற பட்டங்கள் இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது தவிர இவங்க பெண் சீர்திருத்தவாதிகளில் ஒரு முன்னோடியாக வந்து விளங்கிட்டு வந்திருக்காங்க. இவங்க தோற்றுவித்த அமைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரிய மகிழா சமாஜ், சாரதா சதன், முக்தி சதன் போன்ற அமைப்புகள் இவங்களால தொடங்கப்பட்டது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆரிய மகிழா சமாஜ். இந்த அமைப்பு எப்போ தோற்றுவித்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் தோற்றுவித்திருக்காங்க. ஸோ இந்த அமைப்பின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அங்கே வந்து முந்நூறு பெண்கள் பயன்பெற்றுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா பேசிஸாக நமக்கு ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த அமைப்பு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாரதா சதன். ஸோ இந்த சாரதா சதன் அப்படின்னு பார்த்தோம்னா வீடற்றவர்களுக்கான இல்லம். இதோட இன்னொரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா சாரதா சதனோட மீனிங் என்ன அப்படின்னா வீடற்றவர்களுக்கான இல்லம். இந்த அமைப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் பம்பாயில் எம்ஜி ரானடே மற்றும் பண்டர்கர் உதவியின் மூலமாக சா பண்டித ராமாபாய் வந்து தொடங்கியிருக்காங்க. ஓகேவா? சாரதா சதன் என்றும் அமைப்பை பம்பாயில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் எம்ஜி ரானடே மற்றும் பண்டர்கர் போன்ற தலைவர்களின் உதவியோடு இந்த அம்மா வந்து இந்த அமைப்பை தோற்றுவித்திருக்காங்க. பட் இந்த அமைப்போட நடவடிக்கைகள் மதமாற்றத்தில் ஈடுபடுத்துகிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இந்த அமைப்பின் மேலே விழுந்ததுனால ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பம்பாயில் தொடங்கப்பட்ட இந்த அமைப்பை பூனேவுக்கு மாற்றுறாங்க. பூனேவில் கேத்கான் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த சாரி பூனேக்கு வந்து இந்த அமைப்பை வந்து மாற்றுறாங்க. ஓகேவா? பூனேயில் கேத்கான் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து மாற்றுறாங்க. அதே இடத்துல இன்னொரு ஒரு அமைப்பும் தோற்றுவிக்கிறாங்க. அதுதான் முக்தி சதன். முக்தி சதன் அப்படின்னா அதோட மீனிங் வந்து சுதந்திர இல்லம். ஸோ இதெல்லாம் வந்து பண்டித ராமாபாயுடைய சீர்திருத்தத்துக்காக தொடங்கப்பட்ட அமைப்புகள். ஸோ அடுத்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ நாராயண குரு. ஸோ ஸ்ரீ நாராயண குரு அப்படின்னு பார்த்தோம்னா இவர் கேரளாவை சேர்ந்தவர். ஸோ கேரளாவில் கல் இறக்குவதை தொழிலாக கொண்ட ஈழவ சமூக மக்களோட ஒரு ஈட்டி முனையாக வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இவர் விளங்கியிருக்காரு. அந்த மக்களுடைய கோரிக்கைகளை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வருவது போன்ற நடவடிக்கைகளில் இவர் ஈடுபட்டிருக்காரு. ஸோ இந்த மக்கள் வந்து கேரளாவோட மொத்த மக்கள் தொகையில் இருபத்தி ஆறு சதவிகிதம் இருந்ததுனால ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மக்களோட கோரிக்கைகளை வந்து வெளியில் கொண்டு வர்றதற்கு அவங்களோட நலன்களுக்காக ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாரு. அந்த அமைப்போட பெயர் தான் ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலனா யோகம். ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் வந்து இந்த அமைப்பை தோற்றுவிக்கிறாரு. ஸோ இந்த அமைப்பின் மூலமாக அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து கொண்டு நோக்கமாக வச்சுக்கிறாங்க. ஸோ என்னென்ன கோரிக்கைகள் வந்து அந்த மக்கள் வைக்கிறாங்க அப்படின்னா, பொது பள்ளிகளில் தாங்கள் சேர்வதற்கான உரிமை வேணும்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஒன், அரசிய அரசு பணிகளில் அவங்களையும் பணியமர்த்தப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் ஒன், சாலைகளை பயன்படுத்தவும் கோவில்களில் நுழைவதற்கும் எங்களுக்கு உரிமை வேணும்னு கேட்குறாங்க. ஃபோர்த் ஒன், எங்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் எங்களுக்கு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு கோரிக்கைகளையும் வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ பொது பள்ளிகளில் ஸோ இந்த நான்கு கோரிக்கைகளையும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முன்னெடுத்து போகிறாங்க. தென் அடுத்து இந்த அமைப்பின் மூலமாக தோன்றியவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமான தலைவர்களான கவிஞர் குமாரன் ஆசான், டாக்டர் பல்பு, தென் சகோதரன் ஐயப்பன் போன்ற நபர்கள் வந்து இந்த அமைப்பின் மூலமாக தோன்றி கேரள சமூகத்தில் நிலவிட்டு வந்த ஏற்ற தாழ்வை வந்து நீக்கி கேரளாவை ஜனநாயகப்படுத்துவதில் ஒரு முக்கிய பங்காற்றிய தலைவர்களாக இவங்களை சொல்கிறாங்க. தென் ஃபோர்த் ஒன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயங்காளி. ஸோ அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐயன்காளி. ஸோ ஐயங்காளி திருவனந்தபுரத்தில் வெங்கனூர் எனும் பகுதியை சேர்ந்தவர். திருவனந்தபுரம் வெங்கனூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் வந்து பிறந்திருக்காரு. யார் அப்படின்னா ஐயங்காளி. ஸோ இந்த ஐயங்காளி தோற்றுவித்த அமைப்பு சாது ஜன பரிபாலன சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தோற்றுவித்திருக்காரு. நாராயணகுரு தோற்றுவித்தது ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம். ஸோ ஐயங்காளி தோற்றுவித்தது சாது ஜன பரிபாலன சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தோற்றுவித்திருக்காங்க. இந்த அமைப்பை வேறு என்ன பெயரில் அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம். இந்த அமைப்போட மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம். ஸோ அடுத்தது ஸோ இவர் இந்த ஐயன்காளி அப்படிங்கிறவர் வந்து கல புலையர் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு கீழ் ஜாதியாக கருதப்பட்ட புலையர் மக்களுடைய கல்விக்காக தோற்றுவிக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த சாதுஜன பரிபாலன சங்கம். ஸோ இதுவரையும் வந்து என்ன அப்படின்னா இந்து சமயத்தில் இருந்த மீட்டெடுப்பு இயக்கங்கள், சீர்திருத்த இயக்கங்களை வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கங்கள்.
இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமானது அலிகார் இயக்கம். ஸோ அலிகார் இயக்கம் எப்போ தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் தோற்றுவித்திருக்காங்க. அலிகார் இயக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் தோற்றுவித்திருக்காங்க. இதை தோற்றுவித்தவர் சர் சையத் அகமத் கான் வந்து தோற்றுவித்திருக்காரு. சர் சையத் அகமத் கான் அலிகார் இயக்கத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் தோற்றுவித்திருக்காரு. ஸோ இவரோட இந்த இவ அதாவது இவரோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கத்திய அறிவியல் கல்விக்கும் குரானில் கூறப்பட்டுள்ள போதனைகளுக்கும் இடையே ஒத்திசைவை ஏற்படுத்த தான் இவர் விரும்பியிருப்பார். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அமைப்பு ஏன் இவர் தோற்றுவித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கத்திய அறிவியல் கல்விக்கும் குரானின் போதனைகளுக்கும் இடையே ஒத்திசைவை ஏற்படுத்துவதற்காக ஏற்படுத்துவதை இவர் விரும்பியிருப்பார். யார் அப்படின்னா சர் சையத் அகமத் கான். தென் இவர் தோ இவர் நடத்திட்டு வந்த பத்திரிகை வந்து என்ன அப்படின்னா தத்ஹிப் வல் அக்லுக். தத்ஹிப் வல் அக்லுக் அப்படிங்கிற பத்திரிகையை வந்து இவர் நடத்திட்டு வந்திருக்காரு. தென் இந்த அமைப்பு வந்து இரண்டு நோக்கங்களை தங்களுடைய கொள்கையாக கொண்டு இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல் நோக்கம் வந்து என் இஸ்லாமியர்களுக்கு நவீன கல்வி கொடுக்குறோம், அதே நேரத்தில் அந்த முஸ்லீம் மக்கள் இஸ்லாம் மதத்தின் மீது கொண்டுள்ள பற்றுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது. ஸோ முஸ்லீம்கள் இஸ்லாம் மதத்தின் மீது கொண்டுள்ள பற்றிற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் முஸ்லாம் முஸ்லீம்களுக்கு நவீன கல்வி வழங்கப்படணும் அப்படிங்கிறத இவர் முதன்மையான கொள்கையாக கொண்டிருக்காரு. செகண்ட் ஒன் ஃபர்தா முறை, விவாகர விதவை திருமணம், நான் அடுத்தது என்னது அப்படின்னா குழந்தை திருமணம் போன்ற தேவையற்ற சமூக சமூகத்தில் நிலவக்கூடிய கொடுமைகளை நீக்கவும் என்னென்ன தேவையோ அதை வந்து புதுசாக ஆட் பண்ணிக்கிற, அதாவது என்ன தேவைப்படக்கூடியதை மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கும் தேவையற்றதை நீக்குவதற்கும் இந்த அமைப்பானது பல சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தவிர மேலை நாட்டு அறிவியலையும் அரசு அறிவியல் வழி கல்வியையும் அரசு பணிகளிலையும் இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவங்கள வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வற்புறுத்தியிருக்காரு. அறிவியல் முறைப்படி கல்வி கற்க, ஆங்கில வழி கல்வியை அறிவியல் கல்வியை வந்து ஏற்றுக்கொள்ளணும், அதே மாதிரி அரசு பணிகளையும் அவங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நான் இவர் பிற மொழிகளில் இருக்கக்கூடிய அறிவியல் நூல், குறிப்பாக வந்து இயற்பியல் சம்மந்தப்பட்ட நூல்களை உருது மொழிக்கு வந்து மொழிபெயர்த்திருக்காரு. நான் அறிவியல் கழகம்ங்கிற அமைப்பை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் தொடங்கியிருக்காரு. அறிவியல் கழகம் ஒன்றை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் தொடங்கியிருக்காரு. தென் காஜிப்பூர் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு அதே ஆண்டு நவீன பள்ளி ஒன்றை வந்து தொடங்கியிருக்காரு. அறிவியல் கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் தொடங்கியிருக்காரு. தென் அதே ஆண்டு காஜிப்பூரில் நவீன பள்ளி ஒன்றை வந்து இவர் நிறுவியிருக்காரு.
தென் அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் நவீன முகமதிய பள்ளி ஒன்றை வந்து நிறுவியிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் நவீன முகமதிய பள்ளி ஒன்றை நிறுவியிருக்காரு. இதுதான் பிற்காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் நவீன முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியாக வந்து வளர்ச்சி பெறுது. எழுபத்தஞ்சில் நவீன முகமதிய பள்ளியாக வந்து அலிகாரில் தொடங்கியிருக்காரு. இதுதான் பிற்காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் முகமதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி என வந்து அழைக்கப்படுது. இந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பல்கலைக்கழகமாக தரம் தரம் உயர்த்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முகமதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்படுது. ஸோ இதுவரையும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அலிகார் இயக்கம். நான் அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா அகமதியா இயக்கம். ஸோ அகமதியா இயக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் வேறு என்ன தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேறு என்ன ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது என்னன்னு நீங்களே கவனிங்க, என்னன்னு பார்த்து நோட் ஹின்ஸ் எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். தென் அகமதியா இயக்கம். அகமதியா இயக்கம் மிர்சா குலாம் அகமத்னால தோற்றுவிக்கப்பட்டது. ஓகேவா? அகமதியா இயக்கம் மிர்சா குலாம் அகமத் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு.